Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கவி சந்திரா ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் நிஷா செல்வகுமார். மாதத்தின் முதல் நாள் புது கதையுடன் உங்களை சந்திக்கப் போவதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் சேனலை பற்றிய சிறிய விளக்கம் கொடுக்கலாம்னு தான் இந்த ஆடியோ. சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த விளக்கம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக இது. கவிச்சந்திரா ஆடியோ நாவல் சேனலில் மாதத்தின் முதல் நாள் புதிய கதையை துவங்குவோம். முதல் நாளில் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் என்ற முறையில் ஒவ்வொரு அத்தியாயமாக பதிவேற்றம் செய்யப்படும். மாத இறுதியில் முழு கதையையும் பதிவேற்றம் செய்யப்படும். உங்கள் விருப்பத்தையும் நேரத்தையும் பொறுத்து நீங்கள் ஆடியோவை கேட்டு மகிழலாம். தினம் ஒரு யூடியோ அல்லது முழு நாவலோ, அது உங்கள் சாய்ஸ். தொடர்ந்து நீங்கள் கொடுக்கும் அன்பும் ஆதரவும் எப்போதும் போல லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக கொடுத்து கொண்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். கவி கவிச்சந்திராவின் உயிரென உனை சேரவா முதல் பாகம் உயிர் ஒன்று. கலியுக தெய்வமே, கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிஷ வாகனனே, மூலப் பொருளோனே என்ற சூலமங்கலம் சகோதரிகளின் தெய்வீக குரலை கேட்டவாறே தன் காலை வேலைகளை எல்லாம் செய்து முடித்திருந்தாள் அர்ப்பணா. அடுத்து படுக்கை அறைக்குள் நுழைந்தவள், கண்ணா நேரமாகுது பாரு, செல்லம் எழுந்துப்பீங்களா என தன் மூன்று வயது குழந்தையை எழுப்ப அபி முயல அவனோ லேசான சினுங்களோடு திரும்பி படுத்தான். பட்டுக்குட்டியில இப்போ எழுந்தாதான் கிளம்ப முடியும் கண்ணா என அவன் தலையை லேசாக கலைத்தபடி மகனை அபி செல்லம் கொஞ்சவும் வாகாக தலையணையில் இருந்து அவள் மடிக்கு இடம் மாற்றியிருந்தான் குட்டி துரு. அதில் உண்டான புன்னகையோடு குழந்தையின் கன்னத்தில் அழுந்த முத்தமிட்டவள், துரு கண்ணா இன்னைக்கு ஸ்கூல் போகலையா என்றால் அவனின் மனம் புரிந்தே வேணுமென பிள்ளையை வம்பிழுக்கும் குரலில் அபி, போதே என உடனே எழுந்து அமர்ந்து கொண்டவனை மூக்கோடு மூக்கு உரசி, அம்மா ஹீட்டர் ஆஃப் செஞ்சுட்டு வரேன் என அபி எழுந்து செல்ல முயல அவளின் துப்பட்டாவை பிடித்து இழுத்திருந்தான் துருவ். இதை எதிர்பாராமல் மீண்டும் படுக்கையிலேயே சாய்ந்தவளுக்கு பிள்ளையின் இந்த செயல் வேறு ஒருவனை நினைவுபடுத்த விழி மூடி சில நொடிகளில் முயன்று அந்த நினைவை தூர விரட்டியவள், என்னம்மா என் செல்ல கண்ணாவுக்கு என பிள்ளையின் பக்கம் கவனத்தை திருப்பினாள். தீ மினிட்ஸ் என விழிகளை சுருக்கி தன் நான்கு விரல்களை துருவ் அழகாக காண்பித்து கேட்கவும், த்ரீ மினிட்ஸா, ஓகே டீல் என்று விட்டு முகமெங்கும் புன்னகையோடு எழுந்து வெளியில் வந்தவள் இருவருக்குமான மதிய உணவை தனித்தனியாக பேக் செய்து வைத்தாள். அதற்குள் உள் அறையில் இருந்து மா துவ் எடி என பிள்ளையின் குரல் கேட்கவும், இதோ அம்மாவும் ரெடி என அவனிடம் விரைந்தவள் குழந்தையை தயார் செய்து முடித்து சாப்பிட வைத்தவாறே தானும் சேர்ந்து சாப்பிட்டு கிளம்பினாள். தன் இரு சக்கர வாகனத்தில் பிள்ளையை முன்பக்கம் நிற்க வைத்தபடி அழைத்து சென்று அவன் படிக்கும் பள்ளியில் விட்டவள் துரு உள்ளே செல்லும் முன் தன் வழக்கம் போல் மண்டியிட்டு அமர்ந்து அவன் கன்னத்தில் முத்தமிட அவனும் தன் வழக்கப்படி அபியின் கன்னத்தில் முத்தமிட்டு பாய் என்று விட்டு ஓடினான். முதல் கேட் கடந்து பெற்றோர் உள்ளே சென்றாலும் இரண்டாம் கேட்டிற்குள் செல்ல அவர்களுக்கு அனுமதி இல்லை. அங்கு பிள்ளைகளை தங்கள் பொறுப்பில் எடுத்துக்கொள்ள ஆசிரியர்களும் ஆயமாக்களும் நிற்பார்கள். அதனால் வழக்கம் போல் ஆசிரியையிடம் ஒரு முறை சொல்லிவிட்டு திரும்பியவளின் பார்வையில் உள்ளே செல்லும் கதவுக்கு அருகில் துருவ் ஏக்கமாக எதையோ பார்த்தவாறு நின்றிருப்பது தெரிய புருவம் சுருங்க அந்த பக்கமாக திரும்பியவளின் மனம் துணுக்குற்றது. அங்கு ஒரு குழந்தையை அவன் தந்தை அழைத்து வந்து விட இவளைப் போலவே மண்டியிட்டு அமர்ந்து பிள்ளையுடன் இரு கைகளையும் தட்டி விரலோடு விரல் கோர்த்து ஏதோ விளையாடி முடித்து விடை கொடுக்கும் முன் முத்தமிட்டு வழியனுப்பிய காட்சியைத்தான் துரு அப்படி ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தான். இங்கு பல குழந்தைகளை அவர்களின் தந்தைகள் காலையில் அழைத்து வந்து விடுவது வாடிக்கைதான். அதில் சிலர் இவளைப் போலவே முத்தமிட்டு கொஞ்சி வழியனுப்பி வைத்தால் ஒரு சிலர் முன் பக்கம் இருக்கும் கடையில் எதையாவது வாங்கி கொடுத்து உள்ளே அனுப்புவர். அதுபோல் எதையும் வாங்கி கொடுத்தெல்லாம் பழக்கப்படுத்தக்கூடாது என்பதில் முன்பே தெளிவாக இருந்தவள் அதையெல்லாம் பார்த்து துரு கேட்டபோதும் அவன் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஏதோ ஒரு காரணம் சொல்லி சமாளித்து விடுவாள். ஆனால் இது அவன் கண்களில் தெரிந்த இந்த ஏக்கம் அது அபியின் மனதை என்னவோ செய்தது. எல்லாம் சரியாக இருந்தால் இன்று துருவின் தந்த் என்ற எண்ணம் செல்லும் போதே இல்ல, அப்படி ஒன்று நடக்க வாய்ப்பே இல்ல என்று திடமாக அவளின் மனமே மறுத்தது. அதில் அவசரமாக நினைவை உதறிக்கொண்டு அபி திரும்பவும் அதற்குள் துரு உள்ளே சென்று விட்டிருப்பது தெரிந்தது. அதில் பார்வையை வகுப்பறையின் பக்கமே வைத்தபடி தன் வண்டி நிற்கும் இடத்தை நோக்கி திரும்பி திரும்பி பார்த்தவாறே சென்றவள், அது என்ன விளையாட்டுன்னு யூடியூப் பார்த்து கத்துக்கணும், இனி நானும் அது போல செஞ்சா குழந்தை ஏங்காம இருப்பான் என சொல்லிக்கொண்டே தன் ஹீரோ பிளஷரில் ஏறி கிளம்பினாள் அபி. அபியும் தன்னால் முடிந்த அளவிற்கு துருவின் இது போன்ற சின்ன சின்ன ஆசைகளையும் ஏக்கங்களையும் நிறைவேற்ற முயல்கிறாள். பெரும்பாலும் இன்று வரை அதில் வெற்றியும் கண்டிருக்கிறாள்தான். ஆனாலும் எப்போதும் இப்படியே செய்துவிட முடியும் என அவள் நினைப்பது நடக்காமல் போகும்போது அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாளோ அபி. இன்று ஏனோ காலை முதலே மனம் இப்படியே இதையும் அதையும் யோசித்து குழம்பிக் கொண்டிருக்க கோவிலுக்கு சென்றால் தேவலாம் போல் தோன்றவும் வழியில் இருந்த கோவிலுக்குள் நுழைந்தாள் அபி. அது சின்ன சின்னதாக அத்தனை கடவுள்களும் இருக்குமாறு அமைக்கப்பட்டிருந்த கோவில். விழி மூடி மனதிற்குள் எந்த வேண்டுதலும் இல்லாமல் சில நிமிடங்கள் நின்றிருந்தவள் விழிகளை திறக்கவும் அவளுக்கு எதிரில் ஒரு புதுமண தம்பதி நின்றிருந்தனர். அவர்களை கடந்து செல்ல வழி இல்லாததால் அவர்கள் நகர்ந்து செல்ல வேண்டி அபி காத்திருக்க இருவரும் வணங்கி முடித்த பின் குருக்கள் கொடுத்த குங்குமத்தை எடுத்து தன் மனைவியின் நெற்றியில் அந்த கணவன் வைக்கவும் அந்த புதுமண பெண் முகத்தில் அத்தனை நாணமும் மலர்ச்சியும் போட்டி போட்டது. அதை கண்டவளின் நினைவுகள் எதை நோக்கியோ பயணிக்க கலங்க துவங்கிய விழிகளை மிக கடினப்பட்டு இழுத்து பிடித்தபடி வெளியில் வந்தவளுக்கு கோவிலுக்குள் வந்த பின் சமணப்பட்டு இருந்த மனம் இப்போது வெகுவாக பாரமாகியது. இதே மனநிலையில் தன் கடைக்கு வந்தவள் அங்கு வேலை செய்யும் பெண்களின் புன்னகைக்கு பதில் புன்னகை புரிந்தவாறே சென்று கண்ணாடி தடுப்புக்கு பின் இருந்த தன் இருக்கையில் அமர்ந்தாள். அப்போதே வந்திருந்த ஒரு தாயையும் மகளையும் அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்க அந்த பெண் என்ன எடுத்தாலும் அது அவளின் அம்மாவுக்கு பிடிக்கவில்லை. அவர் ஒன்று சொல்ல இவள் ஒன்று சொல்ல என இருவருமாக சேர்ந்து விற்பனை பெண்களை குழப்பிக் கொண்டிருக்க அந்த மகளின் விருப்பம் என்ன என புரிந்து அபி எழுந்து சென்று அவள் எதிர்பார்த்தது போலான மாடல்கள் அடங்கிய கேட்லாகை காண்பித்து விவரிக்க துவங்கினாள். அதை பார்த்தவுடன் அந்த பெண்ணிற்கு பிடித்து போக அவள் எதிர்பார்த்தது போல் வெவ்வேறு மாடல்களை ஒன்றாக இணைத்து ஒரு உடையை உருவாக்கி தர முடியுமா என்ற அந்த பெண்ணின் ஆர்வம் புரிந்து அப்படியே செய்து தருவதாக வாக்களித்து அதிக செலவு என தயங்கிய அப்பெண்ணின் அன்னையையும் சம்மதிக்க வைத்து ஒருவாறு அட்வான்ஸ் வாங்கி கொண்டு அவர்களை அனுப்பி வைத்தாள் அபி. எப்படிதான் உங்களுக்கு மட்டும் இதெல்லாம் புரியுதோக்கா? அவங்க கேட்குற மாடலையே தான் நாங்களும் எடுத்து கொடுத்தாலும் கூட இது வேண்டாம் வேற மாதிரின்னு தான் சொல்றாங்க என சலித்து கொண்டே அங்கு அமர்ந்தாள் மஞ்சு. நீ இருக்கிறத எடுத்து காட்டின, நான் அவங்க கேட்கறத செஞ்சு தரேன்னு சொன்னேன், அவ்வளவுதான் வித்தியாசம் என புன்னகைத்த அபி அந்த பெண் ஆர்டர் கொடுத்திருந்த ஆடையை தயார் செய்ய வேண்டிய துணி வகைகள் ஸ்டாக் இருக்கிறதா என பார்க்க, இதையெல்லாம் நாங்க எப்போக்கா கத்துக்கிறது என்றாள் அங்கு வேலை செய்யும் மற்றொரு பெண்ணான காயத்ரி. அதெல்லாம் ஈஸி தான், அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு அவங்க வார்த்தையில இல்லாம கண்ணுல பார்த்தாலே புரிஞ்சிரும். சிலருக்கு அவங்க எதிர்பார்ப்பை சரியா சொல்ல வராது, ஆனா பார்வை காட்டி கொடுத்துரும். அடிக்கடி ஒரு பொருளின் மேல் பார்வை படியுதுன்னா அது பிடிச்சிருக்கு, ஆனா அது போல வேற வேணும்னு அர்த்தம். அப்போ அவங்க பார்வையும் வார்த்தையையும் நாம சேர்த்து யோசிச்சா அவங்க எதிர்பார்ப்பு என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம் என்றவள், சரி போதும், என் வாயை பார்த்துட்டு இருந்தது, இன்னைக்கு கிளாஸ் ஓவர், போய் வேலையை பாருங்க, இந்த மெட்டீரியல் எல்லாம் ஸ்டாக் இல்லை, ஆர்டர் செஞ்சிடுங்க, இந்த வீக் எண்டு வரணும்னு ஸ்ட்ராங்கா சொல்லிடுங்க என அடுத்தடுத்து உத்தரவிட்டு விட்டு தன் பகுதிக்குள் நுழைந்தவள் இதற்கு முன் செய்ய துவங்கி இருந்த வேலையில் கவனம் செலுத்தினாள். அபி டீஸ் பொட்டிக் என்ற பெயரில் பெண்களுக்கான பிரத்யேக ஆடை வடிவமைப்பகம் வைத்திருக்கிறாள். இது தினசரி ஆடைகளுக்கான வடிவமைப்பகம் கிடையாது. விழா விசேஷங்களுக்கு என தனிப்பட்ட முறையில் தயார் செய்து கொடுக்கும் இடம். இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப அனைத்து டிசைன்களிலும் அபியிடம் ஆடைகள் கிடைக்கும். வாங்குவதற்கு மட்டுமல்லாமல் வாடகைக்கும் கிடைக்கும். அவளின் வர்ணத்தை தேர்ந்தெடுக்கும் ரசனையும் அதை மேலும் அழகாக்குவது போலான வேலைப்பாடுகளும் இந்த கடைக்கு வெகு குறுகிய காலத்திலேயே இங்கு பிரசித்தமாக காரணம். இன்று ரிசப்ஷன் நேரத்தில் சேலைக்கு பதில் மணப்பெண்கள் அதிகம் விரும்பி உடுத்தும் வகையிலான உடைகள் இங்கு நிறைய மாடல்களில் தனிப்பட்ட முறையில் நம் விருப்பத்திற்கு ஏற்ப தயார் செய்து கொடுக்கப்படும். துருவுக்கு மதியம் ஒரு மணி வரையே பள்ளி. அதற்குள் தைக்க வேண்டியதையெல்லாம் தைத்து முடித்து விட்டால்தான் அவன் வந்த பின் குழந்தையை கவனித்து கொண்டே மற்ற அலங்கார வேலையை பார்க்க முடியும் என்பதால் அதற்கு தகுந்தது போல் திட்டமிட்டு வேகமாக வேலையை எப்போதுமே முடித்து விடுவாள் அபி.
ஏனெனில் இங்கு வரும் வாடிக்கையாளர்கள் எல்லாம் பெரும்பாலும் அடிக்கடி வருபவர்கள் கிடையாது. ஒரு சில வசதியானவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் தங்களின் முக்கியமான நாளை மேலும் அழகாக்கவே இவ்வளவு செலவு செய்து உடை வாங்குவார்கள் என்பதால் அவர்கள் சொல்லி இருந்த நேரத்திற்கு சரியாக ஆடையை தயாரித்து கொடுத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பாள் அபி. அப்போதே அவர்கள் திருப்தியாக உணர்வதோடு இதை பற்றி தனக்கு தெரிந்த நான்கு பேரிடம் சொல்வார்கள். அதன் மூலம் இவளுக்கு மேலும் ஆர்டர்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அபிக்கு எப்போதும் உண்டு. பணம் கொடுத்து செய்யும் விளம்பரத்தை விடவும் இப்படி வாய்மொழியாக கிடைக்கும் விளம்பரத்திற்கு மதிப்பு அதிகம். அப்படி கிடைத்த விளம்பரத்தின் மூலமே இவள் இந்த துறையில் வெற்றி பாதையில் பயணிக்க முடிகிறது. நேற்று வெட்டி வைத்துவிட்டு சென்றிருந்த துணியை எடுத்து அபி தைக்க துவங்கவும் அபி சொல்லி சென்றிருந்த வேலையை செய்து முடித்துவிட்டு வந்து, கொடுங்கக்கா நான் செய்யறேன் என அலங்கார வேலையை இருவரும் கையில் எடுக்க துவங்கினர். அதே நேரம் அங்கு இரு கல்லூரி பெண்கள் உடையை வாடகைக்கு எடுக்க வந்தனர். மஞ்சு, நீ போய் அவங்கள கவனி என்ற அபியின் குரலுக்கு உடனே மஞ்சு எழுந்து செல்ல அவர்கள் அரை மணி நேரம் கடையையே புரட்டி போட்டு இது சரியில்லை, அது நல்லா இல்லை என்றெல்லாம் சொல்லி முடித்து இறுதியாக இரண்டு உடைகளை தேர்ந்தெடுத்தனர். இது ஒரு நாள் வாடகை எவ்வளவு என்றவர்களுக்கு மஞ்சு விலையை சொல்லவும் திகைத்தவர்கள், என்னது இவ்வளவா, ரொம்ப அதிகமாயிருக்கே என்றனர். அதில் மஞ்சு திரும்பி அபியை பார்க்கவும் எழுந்து வெளியில் வந்தவள், இந்த மெட்டீரியல் கொஞ்சம் காஸ்ட்லி, அது மட்டும் இல்லை இது செஞ்சு இருக்க ஒர்க் எல்லாமும் அப்படிதான், உங்களுக்கு விலை குறைவா வேணும்னா இந்த பக்கம் பாருங்களேன். ஏன் மஞ்சு அவங்களுக்கு அதை காண்பிக்கலையா என்றாள் அபி. அதற்கு மஞ்சு பதில் சொல்வதற்குள், இல்ல பார்த்தோம், ஆனா எங்களுக்கு பிடிக்கல, இதுவே எடுத்துக்கிறோம், ஆனா விலைதான் என அவர்கள் அப்போதும் தயங்கி இழுக்க, அதான் சொன்னேனே இது காஸ்ட்லி, நாளைக்கு ட்ரெஸ் எதுவும் டேமேஜ் ஆனா நாங்க தானே பார்க்கணும், பார்த்தா ஸ்டூடெண்ட் போல இருக்கு, உங்களுக்காக வேணும்னா ஒன்று செய்யறேன், நீங்க ட்ரெஸ்ஸை திரும்பி தரும்போது டேமேஜ் எதுவும் இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அமௌண்ட்டை திரும்பி தரேன் என்றாள் இன்முகமாகவே அபி. அது ஓரளவு சரி என தோன்ற அந்த உடையை வாங்கி கொண்டு அவர்கள் கிளம்பினர். ஹம், இதையே நான் சொல்லியிருந்தா ஆயிரம் கேள்வி கேட்டு இருப்பாங்க, எப்பவும் செய்யறது தான், ஆனா நீங்க அவங்களுக்காக செய்யறது போல சொல்லவும் என்ன அமைதியா போறாங்க பாருங்க என்று கேலி செய்தாள் மஞ்சு. அதில் உண்டான புன்னகையோடு, நீ இங்கேயே இரு மஞ்சு, யாராவது வந்தா பார்க்க சரியா இருக்கும் என்ற அபி உள்ளே சென்று விடவும் இப்போது வந்த பெண்கள் கலைத்து போட்டிருந்த உடைகளை சரியாக எடுத்து அடுக்க துவங்கினாள் மஞ்சு. அப்போது மீண்டும் இருவர் உள்ளே நுழைய அவர்களை வரவேற்று அமர வைத்தவள், என்ன மாடல் பாக்குறீங்க என்றாள். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எல்லாம் மேடம் கிட்ட கேட்டுக்கோங்க என்ற கௌசிகன் தன் அருகில் இருந்த மிதினாவை கை காண்பிக்க இன்னும் எவ்வளவு நாள் இப்படி இருக்கீங்கன்னு நானும் பார்க்கறேன் என்ற போலி மிரட்டலோடு மஞ்சுவின் பக்கம் திரும்பியவள் தனக்கு வேண்டிய வகையை பட்டியலிட அவை அனைத்தையும் எடுத்து வந்து ஒவ்வொன்றாக காண்பிக்க துவங்கினாள் மஞ்சு. அவற்றையெல்லாம் பார்த்து முடித்த பின்னும் மிதுனாவின் மனதிற்கு எதுவுமே பிடிக்கவில்லை. உடனே கேட்லாகை எடுத்து கொடுத்து, இதில் ஏதாவது பிடிக்குதா பாருங்க மேம் என்றாள் மஞ்சு. அதை எடுத்து பார்த்தவள், ம் நான் கேட்கறது இப்படி இல்லை என தொடங்கி மீண்டும் ஒரு பட்டியல் இட அவள் சொல்ல வருவது எதுவும் புரியாமல் மலைத்தே போனாள் மஞ்சு. அதில் கௌஷிக் அங்கிருந்த ஒரு உடையை எடுத்து, இது நல்லா இருக்கே மிது என்றான். அப்படியா என அவன் பக்கம் திரும்பியவளின் மேல் கௌஷிக் அதை வைத்து பார்த்து வாவ் எனவும், உங்களுக்கு பிடிச்சிருக்கா கௌஷிக், அப்போ பில் செஞ்சிடுங்க என மறுபேச்சு இல்லாமல் எடுத்துக்கொண்டாள் மிதுனா. இதை கண்ட மஞ்சுவிற்கு அப்பாடா என்றிருந்தது. ஆனால் அவள் நிம்மதிக்கு ஆயுள் குறைவு என்பது போல், இப்போ நான் கேட்ட மாடல் கிடைக்குமா இல்லையா என்றாள் மீண்டும் மஞ்சுவின் பக்கம் திரும்பி மிதுனா. இன்னொரு ட்ரெஸ்ஸா என்ற கௌஷிக்கை புன்னகையோடு திரும்பி பார்த்தவள், இது உங்களுக்கு பிடிச்சதுக்காக எடுத்தேன், ஆனா என் ஸ்பெஷல் டே அன்னைக்கு நான் எனக்கு பிடிச்சது போல என் மைண்ட்ல இருக்கிறது போல தான் போடுவேன் என்றாள் மிதுனா. அதற்கு கௌஷிகனும் your wish என்று அமைதியாகிவிட ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்து பிடிக்காமல் ஓரமாக வைப்பது என அந்த இடத்தையே புரட்டி போட்டு கொண்டிருந்தாள் மிதுனா. இதில் தவிப்போடு திரும்பி உள்பக்கம் பார்த்தாள் மஞ்சு. வழக்கமாக இவ்வளவு நேரத்திற்கு மஞ்சுவால் சமாளிக்க முடியவில்லை என புரிந்து அபி எழுந்து வெளியில் வந்திருக்க வேண்டும். ஆனால் அவளோ தைப்பதிலேயே கவனமாக இருக்க முக்கியமான வேலையில இருக்காங்க போல என தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்ட மஞ்சு மீண்டும் மிதுனாவை கவனிக்க துவங்கினாள். மிதுனா பேசுவதில் இருந்தே அவள் பணத்திற்கு பார்க்கும் ஆள் இல்லை என புரிந்தது. அவளுக்கு பிடித்தது போல் கிடைத்துவிட்டால் எவ்வளவு செலவானாலும் வாங்க தயங்க மாட்டாள் என்று புரிய, நல்ல கஸ்டமரை விட மனமில்லாமல் மிதுனாவின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முயன்றாள் மஞ்சு. ஒரு கட்டத்தில் இது தன்னால் முடியாது என புரிந்து அபியை தேடி சென்றவள், எனக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னே புரியலக்கா, நீங்க கொஞ்சம் வாங்கலேன் என்றாள் மெல்லிய குரலில் மஞ்சு. ஆனால் தலையை கூட நிமிர்த்தாமல் தன் வேலையிலேயே கவனமாக இருந்தபடியே, நீயே பாரு மஞ்சு, நான் வேலையா இருக்கேன் என்றாள் அபி. அதில் எப்போதும் இப்படி சொல்லாத அபி நிஜமாகவே வேலையாக இருப்பது புரிய மஞ்சு அங்கிருந்து நகர இருந்த நேரம், காயு நீயும் போய் அங்க என்னன்னு பாரு என துணைக்கு அவளையும் அனுப்பி வைத்தாள் அபி. இருவரும் மிதுனாவிற்கு பிடித்தது போல் ஒவ்வொன்றாக எடுத்து காண்பிக்க அவளும் மறுத்து கொண்டே வந்தாள். இதில் ஒரு கட்டத்தில், உன் மைண்ட்ல என்னதான் இருக்கு, எப்படிதான் வேணும்னு சொல்லு மிது, அப்போதானே அவங்க அது போல காண்பிப்பாங்க, இப்போவே கடையில இனி காண்பிக்க எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் என்றான் அந்த பெண்கள் விழிப்பதைக் கண்டு கௌஷிக்.
நான் அதைத்தான் சொல்ல ட்ரை செஞ்சுட்டு இருக்கேன், இவங்களுக்கு புரியலையே, கடையில வேற யாரும் இல்லையா என்றாள் மிதுனா. அக்கா கொஞ்சம் வேலையா இருக்காங்க, நீங்க வேற மாதிரி எங்களுக்கு புரியறது போல சொல்லுங்களேன் என்ற காயுவை யோசனையாக பார்த்த மிதுனா அவள் பார்த்த நான்கைந்து ஹிந்தி படங்களின் பெயரை சொல்லி அதில் வந்த பாடலில் அந்தந்த நாயகிகள் அணிந்திருந்தது போல் என வர்ணிக்க இதற்கு முன்பு சொன்னதே தெளிவாக இருந்தது போல் இருவருக்கும் தோன்றியது. அந்த போட்டோ ஏதாவது இருந்தா கொடுங்க மேம், நாங்க அக்கா கிட்ட கேட்டு சொல்றோம் என்ற காயுவை பார்த்து சரி என தலையசைத்தவள் கூகுளில் சென்று தேட அவளின் நேரமோ என்னவோ சட்டென அந்த உடை சம்பந்தமான படங்கள் எதுவும் சரியாக கிடைக்கவில்லை. அதே நேரம் வேறொரு ஜோடி உள்ளே வர மஞ்சு இதுதான் வாய்ப்பென அவர்களை கவனிக்க சென்றுவிட காயு மிதுனா சொல்வது புரிந்தும் புரியாமலும் குழம்பி போய் நின்றாள். இதில் புதிதாக வந்தவர்கள் வேறு சில மாடல்களை எடுத்து காண்பிக்க சொல்ல மஞ்சுவுக்கு காயுவை அழைக்க வேண்டிய நிலை. இதை புரிந்தது போல் அபி உள்ளிருந்து எழுந்து வெளியில் வர, இதோ அக்கா வந்துட்டாங்க, அவங்க உங்களுக்கு தேவையானதை பாப்பாங்க, நான் அங்க போறேன் என்று விட்டு காயு ஓடிவிட அந்த பக்கம் திரும்பி பார்த்தாள் மிதுனா. வாங்க, சாரி கொஞ்சம் வேலையா இருந்தேன் என்று புன்னகை முகமாக வந்த அபியை கண்ட மிதுனா பதிலுக்கு புன்னகைக்க அபியை அங்கு கண்ட கௌஷிகனோ நம்ப முடியாத சிறு திகைப்போடு அவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான்.